விருதுநகர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு விருதுநகர் சாத்தூர் ரோடு சந்திப்பில் உள்ள எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு நகரச் செயலாளர் நாகராஜன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மற்றும் நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திக், அவைத்தலைவர் அண்ணாதுரை, வடக்கு ஒன்றிய செயலாளர் பொன்ராஜ் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் கோ.சி மாரியப்பன், முனியசாமி, ஸ்ரீதர், அருப்புக்கோட்டை நகரச் செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட துணைச் செயலாளர் கல்கண்டு, நகர் ஒன்றிய நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், கட்சியினர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.